அனைவருக்கும் வணக்கங்க. திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய இன்றைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்களா? நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏ ஏரியாவில் இருந்தீங்கன்னா, காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நேரடியாக திருப்பூரில் இருக்கிற தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிருங்க. காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் மூணு மணிக்குள்ளே உங்களால் நீங்கள் போக போயிட்டீங்கன்னா அங்கே எல்லா விதமான காய்களுமே ரொம்ப கம்மியான விலைக்கு நீங்கள் ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. உங்களுடைய தொழிலுக்கு அது உதவியாக இருக்கும். இப்பொழுது நம்ம காய்கறி விலைகளை பார்க்கலாங்களா? பீட்ரூட் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நானூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட்டுங்க. கேரட் ஒரு கிலோ இருபத்தஞ்சிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து மாறுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து இரநூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக முந்நூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலைங்க. புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்துட்டு முந்நூறுபாயிலேருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரைங்க. அவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்நூறுலேருந்து தொள்ளாயிரரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க குவாலிட்டி பொறுத்து. அடுத்து சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை வந்து புது வெங்காயமாக இருந்தால் எட்நூறுலேருந்து ஆயிரத்தி நூறுரூபா வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்தால் தரத்தை பொறுத்து எட்நூறுலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து முந்நூறுலேருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸு இரநூறுபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க. அதனுடைய தரத்தை பொறுத்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நானூறுலேருந்து ஆறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு வந்து பதினஞ்சுலேருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினாங்க. புதினா ஒரு கட்டு நாலு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சைஸை குவாலிட்டி பொறுத்து மாறுங்க. அடுத்து பூசணிங்க. பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை வந்துட்டு நானூறுலேருந்து ஐநூற்றி ஐம்பது ஆறுநூற்றி ஐம்பது வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் சைஸை பொறுத்து பத்து ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை வந்து உங்களுக்கு ஆறுநூறுலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் போகுங்க. அடுத்து முருங்கைங்க. முருங்கை வந்து செடி வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும், கரும்பு வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சுக்கும், மரம் முருங்கை வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரைங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நானூறுலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளைங்க. உருளை வந்து ஒரு கிலோ வந்து பார்த்துட்டிங்கன்னா சைஸை பொறுத்து ஒரு கிலோ பத்துலேருந்து நாற்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை வந்து நானூறுலேருந்து ஆறுநூறு அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்திரிக்காய்ங்க. கத்திரிக்காயில் வந்து சிம்ரன் வந்து எட்நூறுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும், பவானி வந்து ஏழ்நூறுலேருந்து எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுலேருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க. தேங்காய் அதனோட சைஸை பொறுத்து பத்துலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் விலை சற்று அதிகங்க, அதிகமாயிருச்சுங்க. அடுத்து பூண்டுங்க. பூண்டு மூணு வெரைட்டி இருக்குதுங்க. First quality, second quality. First quality நூற்றி முப்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும் பல்லு பூண்டு எண்பதுலேருந்து நூறு நூற்றி பத்து வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்தடுத்த குவாலிட்டியும் இருக்குதுங்க. அது குவாலிட்டி பொறுத்து விலை வந்து கொஞ்சம் மாற்றம் வருங்க. அடுத்து முள்ளங்கிங்க. முள்ளங்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து முந்நூறுலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க. பாகற்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறு அறுநூற்றி ஐம்பது வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க. எலுமிச்சை ஒரு கிலோ முப்பதுலேருந்து அதிகபட்சமாக எண்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க. இஞ்சி ஒரு கிலோ எழுபதுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபதுலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பொரியல் தட்டைக்காய். பொரியல் தட்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நானூறுலேருந்து ஆறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளி கிழங்குங்க. சக்கரவள்ளி ஒரு கிலோ முப்பதுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவர் பத்து பூ இருக்கிற பூ வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக இரநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பப்பாளிங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து ஒரு நூறுலேருந்து இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ முப்பதுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய்ங்க. கோவக்காய் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை வந்து ஒரு நானூறுலேருந்து அதிகபட்சமாக அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய்ங்க. நெல்லிக்காய் வந்து ஒரு கிலோ நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குங்க. அடுத்து கொய்யாங்க. கொய்யா வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிலோ வந்து நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக எண்பது வரைக்கும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாம்பழங்க. மாம்பழம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ வந்து நாற்பதுலேருந்து எண்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டாங்க. சப்போட்டா ஒரு கிலோ வந்து முப்பதுலேருந்து அதிகபட்சமாக நாற்பது நாற்பத்தி அஞ்சு வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராய்க்காய்ங்க. மேராய்க்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதாங்க இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரங்க. நீங்கள் வந்து திருப்பூரில் இருந்துட்டு அது இல்லை அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியா உங்களால் நேரடியாக போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நேரடியாகவே நீங்கள் திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிருங்க. ஏன்னா அங்கே போயிட்டிங்கன்னா உங்களுக்கு காலை அஞ்சு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் ஏலம் நடக்குங்க. நீங்கள் நிறைய காய்கறி வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு ஏலத்தில் கிடைக்குங்க. நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கேருந்து ஏலம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ்க்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஹோல்சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ரீட்டைல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரிங்க, உங்களால் நேரடியாக போக முடியும். உங்களுக்கு வந்து காய்கறி வியாபாரம் தான் மெயினு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே போய் நீங்கள் எல்லா காய்கறிகளுமே ரொம்ப குறைவான விலையில் வாங்கிட்டு வந்து உங்கள் வியாபாரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வியாபாரத்தை நல்லா பெருக்குங்க. Thank you friends, thank you.